பொள்ளாச்சியில் பிரசித்தி பெற்ற சூலக்கல் மாரியம்மன் கோவில் தேர் திருவிழா சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து வந்த 5000.த்திற்கும் மேற்பட்ட மக்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து தரிசனம். பொள்ளாச்சி அடுத்துள்ள சூலக்கல் பகுதியில் அமைந்துள்ளது sulakkal mariamman கோவில். மிகவும் பிரசித்தி பெற்ற பழமையான கோவிலாகும். இங்கு அமைந்துள்ள அம்மனை வழிபாடு செய்ய உள்ளூர் மட்டுமின்றி கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட வெளிமாநிலங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செய்வது வழக்கம். ஆண்டுதோறும் வைகாசி மாதம் முதல் வாரத்தில் கோவில் திருவிழா நடைபெற்று வருவது வழக்கம். இந்நிலையில் இந்தாண்டுக்கான தேர் திருவிழா கடந்த 13ஆம் தேதி நோன்பு சாட்டுதலுடன் தொடங்கி நாள்தோறும் கிராம மக்கள் பூச்சட்டி எடுத்தும் அலகு குத்தியும் வழிபாடு செய்து வந்தனர். இந்நிலையில் இந்த திருவிழாவில் முக்கிய நிகழ்வான தேர் திருவிழா இன்று தொடங்கியது. 3 நாட்கள் நடக்கும் தேர் திருவிழாவில் முதல் நாளான இன்று அலங்கரிக்கப்பட்ட தேரில் சிவப்பு பட்டுடுத்தி அம்மன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதையடுத்து கடந்த 17 நாட்களாக விரதம் இருந்த பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து சென்று நேர்த்திக்கடன் செலுத்தினர். முக்கிய வீதிகளில் அசைந்தாடி வந்த தேர் மீது பக்தர்கள் வாழைப்பழம் வீசி பயபக்தியுடன் வழிபட்டனர். இன்று தொடங்கி முதல் நாள் வலம் வந்த தேர் கிராமத்தின் கிழக்கு எல்லைப் பகுதியில் நிலைநிறுத்தப்பட்டு இதைத் தொடர்ந்து நாளை மற்றும் நாளை மறுநாள் தொடர்ந்து 3 நாட்கள் தேர் திருவீதி உலா வந்து கோவிலை வந்து அடையும் என கோவில் நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த தேர் திருவிழாவை காண சூலக்கல் சுற்று வட்டார பகுதியில் உள்ள கிராமங்களில் இருந்து சுமார் 5000.த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர்.
Garuda Voice.